வணக்கம் நண்பர்களே, சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்க. vanakkam chennai படம் மூலம் இயக்குனர் அவதாரம் எடுத்தவர் நடிகரும் தயாரிப்பாளருமான udhayanidhi stalin மனைவி kiruthika. தற்போது அவர் vijay antony வைத்து kalli படத்தை எடுத்திருக்கிறார். இந்நிலையில் அவர் திரையுலகம் பற்றி பேட்டி ஒன்றில் என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை பார்ப்போம். பலமுறை நிராகரிக்கப்பட்ட பிறகு எனக்கு vanakkam chennai மூலம் பிரேக் கிடைத்தது என்றும், என் ஸ்கிரிப்டை ஏற்றுக்கொண்டாலும் பெண் மற்றும் தயாரிப்பாளரின் மனைவி, அதற்கு மேலாக அரசியல் பின்னணி இருப்பதால் இயக்குனர் ஆவது தாமதமானது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். kalli படம் முழுக்க சர்ப்ரைஸ் இருக்கும் என்றும் ரசிகர்கள் நிச்சயம் ரசித்து பார்ப்பார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் vijay antony நானும் நண்பர்களாகி விட்டோம் என்றும் தயாரிப்பாளராக அவர் எனக்கு முழு சுதந்திரம் கொடுத்தார் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தயாரிப்பாளரின் மனைவி மற்றும் அரசியல் பின்னணி இருப்பதால் பிற தயாரிப்பாளர்கள் நடிகர்களின் அப்பாயின்மெண்ட் வாங்குவது எளிது என்றும், எங்களின் ரெட் ஜெயிண்ட் மூவிஸ் தயாரிப்பு நிறுவனத்தை விட்டு மற்றவர்களை நான் ஏன் தயாரிக்குமாறு கூறுகிறேன் என்று பிறருக்கு சந்தேகம் எழுந்தது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது udhayanidhi stalin நான் இயக்கலாம், இயக்காமலே போகலாம், எனக்கு தெரியவில்லை, என் அடுத்த படம் ரொமான்டிக் டிராமா ஆகும் என்று kiruthika தெரிவித்துள்ளார். அதாவது மனைவியின் இயக்கத்தில் நடிப்பீர்களா என்று முன்பு ஒரு பேட்டியில் udhayanidhi கேட்டபொழுது kiruthika தான் கூறிய முதல் கதையில் நீங்கள் தான் நடிக்க வேண்டும் என்றாராம். அதை கேட்ட udhayanidhi முடியாது முடியாது என்று கூறிவிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி.
தமிழ் டேட்டா சேனலை பார்த்தமைக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தவறாம உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. நன்றி.